ஹை ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. இன்னைக்கு சீரக சம்பா அரிசியில் வடி பிரியாணி, ஒரே கேஸ் ஒத்த அடுப்பில் வடி பிரியாணி. இதோடைய செய்முறை, அளவு, பதம், பக்குவம் எல்லாம் பாருங்கள். நான் ஒரு அஞ்சு கிலோ வட்டாவில் ஒரு கிலோவுக்கு மூணு லிட்டர் தண்ணி கணக்கு பண்ணி, ஒரு கிலோ அரிசிக்கு ஒரு கைப்பிடி உப்பு கணக்கு பண்ணி, ஒரு நாலஞ்சு பச்சை மிளகா, ஒரு கைப்பிடி புதினா மல்லி தழை போட்டு தண்ணியை சுட வைக்க போகிறேன். அதாவது இங்கே கண்டிப்பாக ஒரு அடுப்பு தான் இருந்துச்சு. ஆனால் எனக்கு வடி பிரியாணி தான் வேணும்னு சொன்னாங்க. அதனால் இங்கே இந்த செய்முறையை கண்டிப்பாக தொடர்ந்து பாருங்கள். நான் இன்னொரு பத்து கிலோ வட்டாவில் அப்படியே ஒரு லிட்டர் எண்ணெய் ஊற்றி, அதில் ரெண்டு கிலோ வெங்காயம் போட்டு, அதில் ஒரு மூணு நாலு பச்சை மிளகாய் போட்டு, அதில் ஒரு கைப்பிடி புதினா மல்லி தழை போட்டுக்கிட்டேன். நான் இதுக்கு முன்னாடி வளர்ந்து வரும் மாஸ்டர்களுக்கு அடிப்படையிலிருந்து என்னென்ன செய்யணும்னு சொல்லி நல்லா தெளிவாக ஆயிரம் வீடியோ என்னோட சேனலில் போட்டிருக்கேன். இதுக்கப்புறம் வளர்ந்து நம்ம செய்ய போகிற அந்த பிரியாணி செய்முறைகள் தான் காட்ட போகிறேன். வீடியோவை பாருங்கள். அஞ்சு கிலோ அரிசியை நான் அளந்து எடுத்துக்கிறேன். ஆனால் முன்னாடியே சீரக சம்பா அரிசியில் தண்ணி ஊற்றி ஊற வைக்க மாட்டேன். கண்டிப்பாக வீடியோவில் அவ்வளோ விஷயம் இருக்குது, பாருங்கள். இங்கே இவர் ஒரு மாஸ்டர் என் கூட சேர்ந்து பணியாற்றுகிறார். தண்ணியை முன்னாடி அந்த அளவெல்லாம் போட்டு கொதி வந்த உடனே இறக்கி வச்சிடணும். அதாவது நல்லா நோட் பண்ணிக்கிங்க. தண்ணி வச்சு கொதிக்க வச்சு அதை இறக்கி வச்சுட்டு அப்புறம் நம்ம மசாலா வதக்க போகிறோம். ஏன்னா மசாலா வதங்கின உடனே நம்ம அரிசியை சுட சுட வடித்து கொட்டணும். அப்போ இந்த தண்ணி சூடாக இருக்கும். மசாலா வதக்கி இறக்கி வச்சுட்டு அப்படி தண்ணியை வச்சு கொதிக்க வச்சு அரிசியை போட்டு வடித்து அந்த மசாலாவில் கொதிக்க வைக்க போகிறோம். வீடியோ சூப்பராக இருக்குது. இதுதான் பிசிக்கலான வேலை. இந்த அளவும் செய்முறை விட ஒவ்வொரு இடமும் மாற்றத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் செய்ய ஆரம்பிச்சீங்க தான் சிறந்த பெரிய மாஸ்டராக வர முடியும். வீடியோவை பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி செய்கிற வட்டா புது வட்டா. இதுதான் முதன் முறையாக செய்கிற பிரியாணி வட்டா. இதுலேயும் ஒரு அனுபவம் இருக்குது. கேஸ் அடுப்பில் செய்யும் போது அந்த ஆனியன் அப்படியே பொன்னிறமாக வரும்போதே நீங்கள் அப்படியே இஞ்சி பூண்டு சாந்து சேர்க்கணும். நான் இப்போது அந்த வெங்காயம் வதங்கின பிறகு தான் அந்த சீரக சம்பா அரிசியில் தண்ணி ஊற்றி நல்லா மூணு முறை பிசைஞ்சு அலசி வடிகட்டி ஊற வச்சிடுவேன். இந்த வெங்காயம் பொன்னிறமாக வதங்கிடுச்சு. உடனே நம்ம அரைச்சி வச்சிருந்த அரை கிலோ பூண்டு, அரை கிலோ இஞ்சி இது கூட சேர்த்து வதக்கும் போது புது வட்டாவாக இருக்கிறதுனால சீக்கிரமாக அடி பிடிச்ச மாதிரி வதங்கும். அதனால் நீங்கள் இஞ்சி பூண்டு சாந்து சேர்த்து கொஞ்ச நேரத்தில் தயிர், இதுக்கு தேவையான உப்பு சேர்த்து வதக்கினீங்கன்னா நல்ல வாசனையும் கிடைக்கும். அதிகமாக அடி பிடிக்காமல் நமக்கு பிரியாணி வதங்கி கிடைக்கும். உலத்தண்ணிக்கு தனியாக ஒரு கிலோ அரிசிக்கு ஒரு கைப்பிடி உப்பு நான் சேர்த்துட்டேன். ஒரு கைப்பிடி உப்பு நாற்பது கிராமு. இப்போது இந்த மசாலா வதக்கிறதுல ஒரு கிலோ கறிக்கு ஒரு கைப்பிடி உப்பு. இங்கே அஞ்சு கிலோ கறி சேர்க்குறேன். எந்த அளவுக்கு வடி பிரியாணிக்கு சமமான நிலையில் அந்த கறியும் அரிசியும் செய்கிறீங்களோ அப்போ தான் கூடுதலான சுவை கிடைக்கும். இப்போது இங்கே நான் இந்த உப்பு சேர்த்து தயிர் சேர்த்து வதக்கும் போது பாருங்களேன், அந்த அதிகமாக அந்த அடி பிடிச்சிச்சில்ல, அதாவது அது அடி கிடையாது, ஒரு மாதிரியாக அந்த மசாலா வந்து திக்காக இருக்கிற மாதிரி பிடிக்கும். அந்த மாதிரி இல்லாமல் வதங்கும். இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு தனியாக வர வரைக்கும் நீங்கள் இஞ்சி பூண்டு சாந்தை வதக்கினீங்கன்னா நல்ல அரோமா வாசனை கிடைக்கும், பிரியாணியும் சுவையாக இருக்கும். இப்போது அந்த வதங்கி எண்ணெய் பிரிஞ்ச வந்த உடனே தக்காளியை சேர்த்துட்டேன். தக்காளியும் அதே தான், தக்காளி சேர்த்து நல்லா வதங்கி மசிஞ்சு குழஞ்சாதான் பிரியாணி கலர் இன்னும் கூடுதலாக கிடைக்கும். இந்த தக்காளி வதங்கும் போதே ஐம்பது கிராம் தனி மிளகாய்த்தூள் சேர்த்து அப்படியே வதக்கணும். ஒரு கிலோவுக்கு பத்து கிராம், அதாவது ஈக்குவல் சமமாக கறியும் அரிசியும் செய்யும் போது இந்த தக்காளி வதங்க வதங்க அது கூட தனி மிளகா மிளகாய்த்தூள் சேர்ந்து வதங்கும் போது நல்ல பிரியாணி நேச்சர் கலர் கிடைக்கும். ஒரு கிலோவுக்கு ஒரு சின்ன எலுமிச்சை பழம் கணக்கு அஞ்சு பழம் நான் சாறு ஊற்றிக்கிட்டேன். இந்த ஜீரக சம்பா அரிசியில் திண்டுக்கல் ஸ்டைல், அதாவது இந்த மாதிரி தக்காளி வதங்கும் போது அரைச்ச பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஒரு கல்பாசி, ஜாதிப்பூ, இது வந்து இந்த அளவை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இதை ஒரு ரேஷியோவில் அரைச்சி அதிலிருந்து அதாவது ஒரு பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இங்கே தண்ணி ஊற்றி கொதிக்கும் போது ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துப்பேன். ஏன்னா அப்போ தான் அந்த ஜீரக சம்பா அரோமாவும் நல்லாயிருக்கும், அந்த திண்டுக்கல் ஸ்டைலில் நமக்கு அந்த கலரும் வாசனையும் சூப்பராக இருக்கும். இந்த மசாலாவில் ஒரு கிலோ அரிசிக்கு அறநூறு கிராம் தண்ணி, அஞ்சு கிலோவுக்கு மூணு லிட்டர் தண்ணி சரியாக ஊற்றிக்கிறேன். தண்ணி ஊற்றும் போதே அந்த சுற்றி மசாலா வட்டாவில் பட்டிருக்குல்ல, அதெல்லாம் தெளித்த மாதிரி ஊற்றுறேன். இதுதான் ஃபிசிக்கலான வேலை. முன்னாடி அந்த தண்ணியை ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் அப்படியே மசாலா நல்லா கொதிக்க வச்சு அப்புறம் நம்ம நூறு கிராம் பீஸு, அந்த சிக்கன் பீஸை சேர்த்துக்கணும். நீங்கள் மட்டன் பிரியாணியாக இருந்தால் இப்போ நமக்கு மட்டன் வேகணும்னு சொல்லிட்டு மசாலாவே போட்டு நல்லா கொதிக்க வைப்போம். சிக்கன் பிரியாணிக்கு முன்னாடி கண்டிப்பாக மசாலாவை நல்லா கொதிக்க வச்சுட்டு சிக்கன் சேர்த்து அப்புறம் ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் கொதிக்க வச்சு வடித்து சேர்த்திங்கன்னா அந்த அரோமா வாசனை, அந்த பிரியாணியோடைய ஃப்ளேவர் கண்டிப்பாக இந்த ஒரு முறையில் தான் நீங்கள் உணர முடியும். ஒரு அறுபது பர்சன்டேஜ் அளவுக்கு இந்த சிக்கன் வெந்த உடனே அப்படி இந்த ஹீட்டோடு எடுத்து நம்ம மூடி கீழே எடுத்து வச்சிட்றோம். நம்ம ஏற்கனவே உல தண்ணியை கொதிக்க வச்சு வச்சுருக்கோம். அதை அடுப்பில் வச்ச ஒரு அரை நிமிஷத்துல நமக்கு கொதி வந்துடும். அப்போது அந்த அடுப்பில் வச்ச உடனே நம்ம அரிசியை வடிகட்டி தண்ணியே இல்லாமல் எடுத்து வச்சுக்கணும். எந்த அளவுக்கு அந்த டைமிங்கோட அந்த சுட சுட எந்த அளவுக்கு வடி பிரியாணியை வடித்து மசாலா கூட சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு நமக்கு அந்த தண்ணியெல்லாம் உறிஞ்சி நல்லா உபிரியாகி நமக்கு சூப்பராக பிரியாணி கிடைக்கும்.
இப்போது தண்ணியை சுட போட்டாச்சு. இங்கே அரிசியை வடிகட்டியாச்சு. அந்த அரிசியை உலையில் சேர்த்து வேக வச்சு வடிகட்டுறதுக்கு ஒரு வட்டா, அந்த வட்டாக்குள்ளே ஒரு வடிக்கூட வச்சாச்சு. ஏன்னா வடிக்கிற தண்ணி நமக்கு தேவை. கடைசியில் தண்ணி பத்தலைன்னா அந்த தண்ணியை தான் நம்ம இந்த மேலே ஊற்றணும். வீடியோவை பாருங்கள். தண்ணி கொதி வந்த உடனே நல்லா வடிஞ்ச அந்த அரிசியை இது கூட சேர்த்துக்கிறோம். பாஸ்மதி அரிசியாக இருந்தால் இப்போது நீண்டு வரும், வெள்ளையாக மாறும், உடையும் சொல்லலாம். ஆனால் சீரக சம்பா அரிசி வேகவே கூடாது. அந்த தண்ணியை பார்த்தீங்களா, அந்த கொழகொழுப்பு, அந்த கஞ்சி தண்ணின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு நேச்சர் வந்தாலே நீங்கள் வடிகட்டணும். அதாவது குறைஞ்சது ரெண்டு நிமிஷத்தை தாண்டவே கூடாது. இந்த தண்ணியில் கொஞ்சமாக கலர் பவுடர் சேர்த்துக்கிட்டோம். ஃபுட் கலர் உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்குங்க. ஏன்னா வெறும் பிளெயினாக அரிசி வடித்து சேர்த்தா நமக்கு பிரியாணி கலர் அப்படி திட்டு திட்டாக தெரிகிற மாதிரி இருக்கும். கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டேன், உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்குங்க. இப்போது அந்த அரிசி அப்படி கொதி வந்த உடனே நான் வடிகட்டுறேன். இந்த வடிகட்டுற டைமிங் ரொம்ப முக்கியம். வடித்த உடனே இதை தூக்கி மொத்தமாக ஊற்றிட்டு உடனே மசாலாவை எடுத்து கொதிக்க வச்சு அப்படியே அந்த அரிசி எடுத்து இதில் கொட்டணும். அரிசியை வடிக்கும் போதே பாருங்களேன், அப்படியே நமக்கு அப்படியே அரிசி மாதிரியே தான் இருக்கும். ஆனால் அந்த அரிசி மேலே அந்த குழ கொழுப்பு, அந்த கஞ்சித்தன்மையான ஒரு அந்த ஒரு தன்மை வந்து நமக்கு இதிலேருந்து போயிடுது. இப்போது மொத்தமாக அப்படியே வடிகட்டில் தூக்கி ஊற்றிட்டு ஏற்கனவே ரெடி பண்ண இல்லையா அந்த மசாலா அப்படியே தூக்கி அடுப்பு மேலே வைக்கிறோம். அனலை அதிகப்படுத்துகிறோம். இது வச்ச அரை நிமிஷத்துக்குள்ளே நமக்கு அப்படியே கொதி வரும். கொஞ்சம் கொதி வந்த ஆரம்பித்த உடனே இந்த மசாலா மேலேயும் வராமல் ஓரமாக ஒதுங்காமல் அப்படியே அந்த வடித்த சாதத்தை நல்லா குலுக்கி குலுக்கி சமமாக நடு பகுதியில் கொட்டணும். நம்ம வடி பிரியாணியை பார்த்து பார்த்து உப்பு, காரம், மசாலா எல்லாத்தையும் வதக்கி இந்த இடத்த நீங்கள் கோட்டை விட்டீங்கன்னா கண்டிப்பாக நல்ல ஒரு ஸ்ட்ரக்சராக, அதாவது நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி பிரியாணி வராது. அதனால் இந்த இடத்தெல்லாம் நிதானமாக கவனமாக, சண்டைக்காரங்க சண்டை போட்டால் கூட அதை தூக்கி அப்புறமேட்டு சண்டை போட்டுக்கலாம்னு சொல்லி வச்சுட்டு இது கூட நீங்கள் சண்டை போடணும். அப்போ தான் ஜெயிக்க முடியும். அதே போல் புது வட்டாவில் செய்யும் போது ஆரம்பத்தில் நமக்கு அடி பிடிக்கிற மாதிரி தான் இருக்கும். அப்புறம் பழக பழக நமக்கு அது சரியாகிடும். அதனால் ஸ்லோ குக்கிங் பண்ணுங்கள், உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது அந்த அரிசி, அந்த சாதம் வடித்த சாதத்தை அப்படியே மேலே படர்ந்து விட்டால் கீழே இருக்கிற அந்த எண்ணெயும் அந்த தண்ணியும் மசாலா தண்ணியும் அப்படியே பபுள்ஸ் பபுள்ஸாக கொதித்து மேலே வரும். இப்போது அந்த கரண்டி பின்னாடி அப்படியே ஷேக் ஸ்லோவாக எல்லா பக்கமும் ஷேக் பண்ணணும். மசாலாவை மேலே எடுக்கக்கூடாது, கறியும் மேலே வரக்கூடாது. அந்த மாதிரி பொறுமையாக அப்படியே அங்கங்கே நம்ம இந்த மாதிரி ஷேக் பண்ணுறோம் இல்லையா, இந்த மாதிரி பண்ணிவிட்டு அப்படியே கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணால் கொதிச்சு கொதிச்சு பாருங்களேன், உங்களுக்கு அந்த நீர் மேல் வர மேலே வர்றதை அப்படியே காட்டுறேன்.
நம்ம தம்மு போடும் போது இப்படி தாங்க பார்த்தீங்களா, அப்படியே அந்த ஸ்லோவில் கொதிக்க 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 அப்படியே நீர் அப்படியே கொதித்து கொதித்து ஃபுல்லாக பாருங்கள் அப்படியே பிரிஞ்சு வந்து நிற்கும். இந்த மாதிரி அரிசி மேலே தண்ணி இருக்கணும். இருந்துச்சுன்னா நீங்கள் ரெண்டாவது அந்த வடித்த உல தண்ணியை நீங்கள் ஊற்ற தேவையில்லை. அப்படியே ஒரு இரநூறு கிராம் நெய்யை மேலே ஊற்றி தட்டு போட்டு மூடி அப்படியே வடித்த அந்த சுட தண்ணி இருக்கு இல்லையா, அந்த வட்டாவை எடுத்து வெயிட்டு மேலே வச்சுட்டு ஃபுல் ஃப்ளேம், அதாவது நம்ம எப்பவுமே வதக்குவோம் இல்லையா, அந்த அனல் பதத்தில் ஒரு ஒன்றரை நிமிஷம், ஒரு நிமிஷத்துலேருந்து ஒன்றரை நிமிஷம் அப்படி வைக்கும் போதே நமக்கு லேசாக ஆவி வர ஆரம்பிச்சிடும். அப்போது நீங்கள் அதுலேருந்து ஸ்லோ பண்ணி கரெக்டாக கால் மணி நேரம், நீங்கள் இருபது நிமிஷம் கூட விடலாம். ஸ்லோ, அதாவது இந்த அடுப்பில் கடைசி எரியிற அந்த ஒரு பக்குவத்தில் நீங்கள் எரிய வச்சிங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜ் வரும்.
ஹை ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. இந்த பிரியாணி வீடியோவை உடைக்கிறத வீடியோவில் பார்க்கணுமா இல்லை என் கூட நேராக பார்க்கணுமா? இந்த மாதம் தை மாதம் இந்த பொங்கலுக்கு பதினாறாம் தேதி பிரியாணி திருவிழா நமது கடலூரில் என் கையால் செய்கிறோம். வளர்ந்து வரும் மாஸ்டர் என் கூட நீங்கள் ஃபிசிக்கலாக கற்றுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வாங்க, இதை பாருங்கள். பிரியாணி திருவிழாவை சக்ஸஸ் சூப்பராக நடத்தலாம். நான் என் செய்முறை உங்களுக்கு சூப்பராக சொல்லித்தரேன், வாங்க.